ජනාධිපතිතුමා මොකද වෙන්නේ? ජනාධිපතිතුමා, හිටපු ජනාධිපතිතුමා මෙහෙ මෙහෙ
හරි පොඩි ඉඳ දෙන්න. ආ පින්තූර ටික ගන්න.
அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சற்று முன்னர் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அதுவும் இப்போது விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற அவருடைய அந்த உத்தியோகபூர்வ அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து இப்போது மக்கள் புடைசூழ வெளியேறி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அவரும் அவருடைய மனைவியும் ஒரு வாகனத்திலே தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி ஆரம்பிக்கின்ற போது அங்கே கூட்ட நெரிசல், அதாவது அவரை காண வந்த மக்கள், அரசியல்வாதிகள் என்று எல்லோருமே அவரை சுற்றி மிக பெரும் கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். எல்லோருமே கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள் இந்த அனுர அரசாங்கம் மீது என்பதிலே மறுப்பதற்கில்லை. எனவே ஜனா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இப்போது வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இவ்வளவு நாளும் வெளியேறுவார், வெளியேற போகின்றார், வெளியேறலாம், அப்படியெல்லாம் தகவல்கள் போய்கொண்டிருக்கின்ற போது அந்த சம்பவம் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே எங்கே செல்ல போகின்றார் மஹிந்த ராஜபக்ச என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகின்ற போதுதான் இந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த வீட்டை விட்டு அவர் வெளியேறி அவருடைய சொந்த ஊரான இந்த அம்பாந்தோட்டையிலே இருக்கின்ற தங்காலையிலே இருக்கின்ற அவருடைய சொந்த ஊரிலே இருக்கின்ற அந்த வீட்டிற்கே செல்ல போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. ஏன் கொழும் கொழும்புக்குள்ளேயே அவருக்கு வீடு இருக்கும் தானே என்ற அடிப்படையில் பலரும் கேள்வி கேட்கின்ற போது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தங்குவதற்கான வீடு இன்னும் கொழும்பிலே கிடைக்கவில்லையாம். இதனால் அதிரடியாக இந்த சட்டம் மூலம் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருந்தது பாராளுமன்றத்துக்குள்ளே. காரணம், யாருமே எதிர்பார்க்கவில்லை இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும் என்பதை யாருமே எதிர்பார்க்கவில்லை முன்னாள் ஜனாதிபதிகள். ஒருவேளை நீதிமன்றம் அதனை தடுத்து நிறுத்திவிடும் என்ற அடிப்படையிலே பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே தான் நேற்று முன்தினம் நீதிமன்றம் உத்தரவை வழங்கிவிட்டது, இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படலாம் என்று. எந்த விதமான இந்த அரசியலமைப்புக்கு முரணானது இல்லை என்பதை நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதற்கிணங்க நேற்றைய தினம் இந்த சட்டம் மூலம் நூற்றி ஐம்பது வாக்குகளால் வெற்றி பெற்றிருந்தது நான் சொல்ல வேண்டும். அதுவும் நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் இந்த சட்டம் மூலத்திற்கு ஆதரவாக கிடைத்திருந்தது, நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் எதிராக ஒரே ஒரே வாக்கு கிடைத்திருந்தது. யார் இந்த ஒரு நபர் என்று பார்க்கின்ற போது சாமர சம்பத் தசாநாயக் அந்த ஒரு வாக்கினை அளித்திருந்தார். இதற்கிணங்க நேற்று முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய உரித்துரிமை சட்டம் மூலம் நீக்கப்பட்டிருந்தது. எனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடுகள், அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகப்படியான வாகனங்கள், அதிகப்படியான பாதுகாப்புகள், அதிகப்படியான சலுகைகள் எல்லாம் நேற்று முதலே குறைக்கப்படுகின்றது என்ற அடிப்படையிலே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கிணங்க முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவி என்ற எல்லோருமே அரசாங்கத்தினுடைய வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே ரணில் விக்ரமசிங்க அரசு கொடுத்த வீட்டிலே இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தது. அதோடு கோட்டாபய ராஜபக்சவும் அரசாங்கத்துடைய வீட்டிலே இல்லை என்பது சொல்லப்பட்டிருந்தது.
எனவே மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க போன்றவர்கள் தான் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அந்த வீட்டிலே இருந்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் வெளியேற வேண்டும் என்ற அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கு அமைய இப்போது மஹிந்த ராஜபக்ச சொற்ப நேரத்துக்கு முன்னர் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார் மூட்டை முடிச்சுகளோடு என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். என்னதான் இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற போது கொஞ்சம் கவலையாக இருந்தது அவருடைய முகத்தை பார்க்கின்ற போது. எனவே வீட்டை விட்டு வெளியேறி அவருடைய சொந்த ஊரான அம்பாந்தோட்டைக்கே செல்கின்றார் மஹிந்த ராஜபக்ச என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எதிர்வருகின்ற முப்பதாம் திகதிக்குள்ளே உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் இந்த வீடு கையளிக்கப்பட போகின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு மைத்திரிபால சிறிசேனவும் கடும் கோபத்தோடு வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றாராம். இந்த அரசாங்கத்தை ஒரு கை பார்த்துக் கொள்கின்றேன் என்ற அடிப்படையிலே சந்திரிகா பண்டாரநாயக்கவும் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக செய்திகள் வெளியான போதிலும் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுகின்றார், வெளியேற போகின்றார் என்பதுதான் பெரும் பேசுபொருளாக இருந்தது. அதுவும் இன்று காலை முதலே பரபரப்பாக இடம்பெற்ற விடயம். காலை முதலே அவருடைய ஆதரவாளர்கள் வீட்டை முற்றுகையிட்டிருந்தார்கள். அதோடு பல அரசியல் பிரமுகர்கள், அரசியல் முக்கியஸ்தர்கள் எல்லாம் மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்றது மாத்திரமல்லாமல் சீனாவினுடைய தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்றதுதான் மிக பெரும் விடயம். எனவே சீன தூதுவர் உட்பட பல நாடுகளினுடைய சில தூதுவர்களும் அங்கே மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். சந்தித்த பின்னர் சொற்ப நேரத்திற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அத்தோடு இன்னும் ஒரு தீவிரமான பேசுபொருளாக மாறுகின்றபடியே மஹிந்த ராஜபக்சவுக்கும் கெசல்பத்ர பத்மேக்கும் இடையிலே தொடர்பு இருந்தது உறுதி என்ற அடிப்படையிலே இரண்டு மூன்று புகைப்படங்கள் இப்போது சமூக வலைத்தளங்களிலே உலாவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இன்று காலையிலே பார்க்கின்ற போதுதான் அது எந்த விதமான ஏஐ தொழில்நுட்பமோ அல்லது அந்த அந்த புகைப்படங்கள் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது அல்ல, மாறாக அந்த புகைப்படங்கள் உண்மையான புகைப்படங்கள் என்பது அப்பட்டமாக தெரிகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே மஹிந்த ராஜபக்சக்கு அருகாமையிலே கெசல் பத்ர பத்மே இருப்பது போன்ற ஒரு புகைப்படம் இப்போ இரண்டு புகைப்படங்கள் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே பலரும் இப்போது கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், இவர்களுக்கிடையிலே தொடர்பு இருந்தது இதிலிருந்து உறுதியாகின்றது என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது அந்த கெசல் பத்ர பத்மேயுடன் தொடர்பிலே இருந்தார்கள் என்ற கோணத்திலே பல விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற போது ஹம்பகாவினுடைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய அதிகாரி ஒருவர் அதிரடியாக கைது, போலீஸ் அதிகாரி ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கெசல் பத்ர பத்மேயோடு தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையில். இதுதான் முதல் முதலாவது கைதாக இருக்கின்றது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கெசல், அதுவும் போலீஸ் அதிகாரி ஒருவர் கெசல் பத்ர பத்மேயோடு தொடர்பிலே இருந்தார் என்ற கோணத்திலே இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் நோக்கி நகர இருக்கின்றார்கள். மூன்று முன்னாள் அமைச்சர்கள், ஏழு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று மொத்தமாக முப்பது பேர் வரையிலே சிக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.